வணக்கம், இது NammaSeithi channel. நான் உங்கள் ஜமால். மக்களே, பாட்டி சுட்ட வடையை காக்கா சுட்ட கதையை நாமெல்லாம் கேட்டிருக்கோம். ஆனால் துணி துவைக்கும் போது கழட்டி வச்ச தங்க வளையல காக்கா சுட்ட கதை தெரியுமா? அதை சொல்கிறேன் கேளுங்க. கேரள மாநிலம் மலப்புரம் மாவட்டம் மஞ்சேரி அருகே உள்ள திருக்களங்காடு கிராமத்தை சேர்ந்தவர் சரத். அவரோட ஒய்ஃப் ஹரிதா. அவங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் வருஷம் பிப்ரவரி மாதம் ஒரு நாள் வீட்டுக்கு பக்கத்தில் கிணத்தடியில் துணி துவைச்சிட்டு இருந்தாங்க. அங்கெல்லாம் கிணத்தடியை சுற்றி மரங்கள் இருக்கும், அந்த இடமே நிழலாக இருக்கும்ல, ரொம்ப அருமையாக இருக்கும். அந்த மாதிரி அவங்க துணி துவைக்கும் போது அவங்க கையில் போட்டிருந்த ஒன்றரை சவரன் தங்க வளையல் துணி துவைக்கிற கல்லில் உரசி இருக்குது. அதனால் அவங்க அதை கொஞ்சம் கழட்டி பக்கத்தில் இருந்த கல் மேலே வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் துணி துவைக்கிற வேலையை தொடர்ந்து பார்த்தாங்க. இந்த கேப்பில் மரத்தில் இருந்த காக்கா ஒன்று அந்த வளையலை தூக்கிட்டு பறந்துடுச்சு. தங்க வளையல், வெறும் சாதா வளையல் இல்லை. தங்க வளையலை மெதுவடைன்னு நினச்சதோ என்னவோ, அந்த மாவும் கிணத்தடி மரத்தடின்னு தேடி பார்த்துட்டு வளையலை காணோம்னு சொல்லிட்டு விட்டுட்டாங்க. தங்க வளையல் காணாமல் போனதால் அவங்களுக்கு வருத்தம், வடைன்னு நினச்சி ஏமாந்ததில் காக்காவுக்கு வருத்தம். இந்த நிலமையில போன மே மாதம் ஹரிதா வீட்டுக்கு பக்கம் இருக்கிற மாந்தோப்பில் அதே பகுதியைச் சேர்ந்த தொழிலாளி அன்வருங்கிறவர் மாங்காய் பறிக்க மரத்து மேலே ஏறி இருக்கார். அப்போ அங்கிருந்த காக்கா கூட்டில் தங்க வளையல் கிடந்ததை பார்த்து எடுத்திருக்கார். அது யாருதுன்னு தெரியல, ஆனால் உரியவங்க கிட்ட அதை சேர்க்கணும்னு நினச்சிருக்கார். அதனால் அதே பகுதியில் இருக்கிற கவர்மெண்ட் லைப்ரரி நிர்வாகி பாபுராஜிடம் வளையல் எப்படி கிடைச்சதுன்னு விவரத்தை சொல்லி அதை சம்பந்தப்பட்டவங்க கிட்ட சேர்க்க உதவி பண்ணுங்கன்னு சொல்லி கொடுத்துருக்காரு. அந்த லைப்ரரி நிர்வாகத்தினர் உடனே வளையல் பற்றி அறிவித்து ஒரு நோட்டீஸ் போட்டாங்க. அதில் சரியான அடையாளம் விவரங்களோடு வந்து அதுக்கு உரியவங்க சொல்லி அந்த வளையலை வாங்கிட்டு போகலாம்னு தெரிவிச்சிருந்தாங்க. அப்போ அது பற்றி தெரிய வந்த ஹரிதாவும் அவங்க குடும்பத்தினரும் அந்த வளையல் வாங்கின பில்லு, அதை ஹரிதா போட்டிருந்த ஃபோட்டோவையெல்லாம் லைப்ரரி நிர்வாகத்திடம் காட்டினாங்க. அதை உறுதி செய்த நிர்வாகத்தினர் அதை மீட்டு கொடுத்த தொழிலாளி அன்வர் மூலமே ஹரிதாவிடம் வளையலை ஒப்படைச்சிட்டாங்க. வடைன்னு நினச்சி காக்கா அலைக்கா தூக்கிட்டு போன ஒன்றரை சவரன் தங்க வளையல் மூணு வருஷத்துக்கு பிறகு கிடைச்சது. அதுக்காக எல்லோரும் தொழிலாளி அன்வரின் நேர்மையையும் லைப்ரரி நிர்வாகத்தினரின் பொறுப்பையும் பாராட்டுனாங்க. ஆனால் என்ன, மழை வெயில்னு கூட்டில் கடந்து டேமேஜ் ஆன அந்த வளையல் மூணு துண்டாக உடஞ்சி கிடச்சது. தங்கம் விற்கிற விலைக்கு அதாவது கிடைச்சதுன்னு அந்த குடும்பத்தினர் சந்தோஷப்பட்டாங்க. இதுதான் காக்கா தங்க வளையல தூக்குன கதை. ஓகேவா?